ஆன்மநேய அன்பர்களுக்கு, சித்தர்களை வணங்கும் நண்பர்களுக்கு என் பண்ருட்டி நேரின் பணிவான வணக்கம். இப்போது நான் காண இருப்பது மருதாசல சுவாமிகள் ஜீவசமாதி. இது எங்கே இருக்குன்னா, தென்காசிலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1 கிலோமீட்டர், நேரு மேல்நிலைப்பள்ளி தெரியுது பாருங்கள். இது சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும், இல்லைன்னா சந்தேகம் தான். மருதப்ப சுவாமிகள் ஜீவசமாதி இதை பாருங்கள், தெரியுது பாருங்கள். இது நேரு மேல்நிலைப்பள்ளி தெரியலன்னா யாரும் சரியான அட்ரஸ் சொல்ல மாட்டாங்க. அதனால் அந்த நேரு மேல்நிலைப்பள்ளி அவசியமாகும். என் பேரும் நேரு, அந்த ஸ்கூல் பேரும் நேரு. அது ஒரு வகையில் நல்லது. பாருங்கள் அவருடைய ஜீவசமாதி. இதில் கான்டாக்ட் நம்பர் எழுதியிருக்கிறேன், படிச்சுங்க. மந்திரமூர்த்தி 8776748555. இது வந்து ஜீவசமாதி குரு பூஜை செய்யலை, இதை வந்து ஜோதி ஐக்கிய நாளாக வழிபடுறாங்க. மருதப்ப ஞானியார் ஜீவசமாதி. ஐயா பயன்படுத்திய பாதரட்சை, ஐயா பயன்படுத்திய தண்டம், ஐயாவுடைய ஜீவசமாதியை பார்த்துங்க. இந்த காணொளி பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஐயாவுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நீங்கள் வர முடியலனாலும் இந்த ஜீவசமாதி பாருங்கள். தென்காசி வந்தீங்கன்னா நேரிஸ் ஹை ஸ்கூலை பார்த்துட்டு மறுபடியும் வாங்க. ஆண்மை நேர்வர்களுக்கு நேருவின் பணிவான வணக்கம். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம், தான் பற்றினும் தலைப்படும் தானேன்னுவார்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you in YouTube Siddhar secrets Yogadhandam Pon Partha Sarathi 9382689894 9382689894. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். இதை பயன்படுத்தும் போது சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689894. ஒரு கிலோ இது 6100 ரூபாய். இது வேற எங்கேயும் கிடைக்காது, நம்ம தான் தயார் பண்ணுறோம். சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை. Siddhars blessings live prayers for you In YouTuber Siddhar Secrets Yogadhandam Pon Partha Sarathi 9382689894, 9382689894. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். இதை பயன்படுத்தும் போது சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கியம் உண்டாகும். ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். 9382689894. ஒரு கிலோ இது 6100 ரூபாய். இது வேறு எங்கேயும் கிடைக்காது, நம்ம தான் தயார் பண்ணுறோம்.